சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் என்ன, உங்களுடைய சாய்ஸஸ் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அன்புள்ளம் கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் இழைக்காமல் துன்பம் நினைக்காமல் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்கு புகழ் பெற்று சிறப்பான வளம் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் சுபகாரிய தினமாக, அதாவது பிறந்தநாள் அல்லது இதர திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை நாம் பார்க்கலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செஞ்சால் இன்னும் நல்லது நடக்கும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காம நமது சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. புதிய வீடியோக்கள் உடனடியாக கிடைக்கும். இன்றைய தினம் 29 மே 2022ங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்கலாங்க. கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை இன்றைய தினம் தருவதாக அமையும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடு, குறிப்பாக முருகன் பெருமான் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மையை நோக்கி உங்களை கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவுடன் சந்திரன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகிறது. மதியத்திற்கு பிறகு ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் இருந்து சூரியனுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறது மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருங்க. ராசியிலேயே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்துள்ளது குரு மங்கள யோகம் எனப்படக்கூடிய ஒரு அருமையான யோகத்தை உருவாக்கி தருதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த கிரக சூழ்நிலைகள் அமைந்திருக்கு. 8ஆம் இடத்தில் உள்ள புதன் காரணமாக உங்களுக்கு இன்றைய தினம் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் தென்படுதுங்க. எனவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. கல்வியில புதிய ஆர்வம் உருவாகக்கூடிய ஒரு நாளாகவும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான குருமங்கள யோகம் அமைஞ்சிருக்கிறதுனால அனைத்து விஷயங்களிலும் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு. எனவே தாராளமாக உங்களது காரியங்களை தயக்கமின்றி முயற்சி செய்யுங்கள், வெற்றிகள் உண்டு நண்பர்களே. பண வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். இந்த தினம் உங்களது குழந்தைகளின் எதிர்காலனுக்காக நீங்கள் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் வெற்றிகளை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இருக்கு. எனவே குழந்தைகளுக்காக இன்றைய தினம் நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் இன்றைய தினம் இருக்குங்க. எதிர்பாராத சில பயணங்கள், அதன் மூலமாக ஏற்படும் களைப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் கோபத்தை வரவழைக்கலாம். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு உடலுக்கு தேவையான ஆயில் மசாஜ் அல்லது ஓய்வு போன்றவற்றை எடுத்துக்கொண்டு இன்றைய தினம் நீங்கள் அதை சரி செய்து கொள்ள முடியும். இன்றைய தினம் வரி ஏய்ப்பு போன்ற சில இல்லீகலான விஷயங்களில் ஈடுபடுவதை நீங்கள் தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் பழைய உறவினர்கள் சில நியாயமில்லாத கோரிக்கைகளை உங்களிடம் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகலாம். அதை இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக கையாளுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு எப்படி நிற்காம ஓடிட்டே இருக்கும் அது மாதிரி உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை நல்ல ஒரு பாண்டிங்கை ஏற்படுத்தக்கூடிய, நல்ல பிணைப்பு ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையப்படுறதுனால உங்களது காதல் வாழ்க்கையில மனமகிழ்ச்சி இன்றைய தினம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய சாய்ஸஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய சில தேர்வுகள் வந்து எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை தரக்கூடியதாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறப்பானதை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையை இனிமையாக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான முயற்சிகளை தாராளமாக தயக்கமின்றி மேற்கொள்ளுங்கள். உங்களது எதிர்கால இல்லற வாழ்க்கைக்கு அது உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் உங்களது குழந்தைகளுக்காகவும் நீங்கள் தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல நன்மைகள் உண்டு. சரியான எண்ணங்களுடன் சரியான நபர்களுடன் இன்னைக்கு நீங்கள் கான்டாக்ட் வச்சுக்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப சிறப்பான நல்ல யோகத்தை தருங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதை டிசைட் பண்ணி உங்களுடைய சேர்க்கை கூட்டாளிகளை சரியான அளவில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொத்துக்களால் ஏற்படக்கூடிய சில சொத்து பிரச்சனைகள் இப்பொழுது சுமூகமாக முடிவுக்கு வரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சொத்து சார்ந்த பிரச்சனைகள் தீர்றதுனால உங்களுக்கு மன நிம்மதி, மனக்கவலை அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான நல்ல யோகம், ஊக்கமும் உற்சாகமும் இன்னைக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நார்மலாகவே இன்னைக்கு நீங்க உற்சாகமாக காணப்படுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் தீரக்கூடியதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாறணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய மகிழ்ச்சி தரும் வண்ணம் இன்னைக்கு ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே ரோஸ் கலரை நீங்க பயன்படுத்துங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 2, இரண்டாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. நண்பர்களே, நமது மீனராசி நண்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. உங்களால் தான் நமது சேனல் மிகச்சிறந்த அளவில் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டுள்ளது. எனவே புதியவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது நெருக்கமானவர்கள், விருப்பமானவர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. ஆனாலும் பயணங்கள் உங்களுக்கு களைப்பை தருந்தாலும் அதற்கேற்ற தகுந்த ரெமெடியை நீங்கள் இன்னைக்கு செஞ்சுக்கலாம். உடல் ஆயில் மசாஜ் போன்ற மசாஜ்களை செய்து கொள்வது அல்லது நன்றாக தூங்கி எழுவது போன்ற காரியங்கள் மூலமாக அந்த களைப்பை நீங்கள் போக்கிக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களது போட்டி பொறாமைகள் சிறப்பாக திறம்பட நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய போட்டி பொறாமைகளை சிறப்பாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்ப்புகளையும், மறைமுகமாக இருக்கக்கூடிய சில சங்கடமான எதிர்ப்புகளையும் கூட இன்னைக்கு நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களுக்கு தொழில் சம்பந்தமான முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்வது நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது உத்தியோகத்திலும் உங்களது தொழிலிலும் கண்டிப்பாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக தகவல் தொடர்பு போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடன் இருப்பவர்கள், நெருக்கமானவர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு தொழிலில் நல்ல சாதகமான சூழ்நிலை நிலவும். எனவே தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்களை இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. உங்களுக்கு தொழில் சார்ந்த முயற்சிகள் வெற்றிகளை தருவதனால இப்போது நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வீட்டிலுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றதை நீங்களாவே தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து உங்களது குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி, மகிழ்ச்சி ஆகியவை குறைவில்லாத அளவிற்கு உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது வாழ்க்கையில உயர்வுகள் அதிகரிக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப வேல்யூபிளான ஒண்ணுங்க. இன்றைய தினத்தில் நமது மீனராசி அன்பர்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா இப்போவே பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமா புதிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் செய்யாமல் தினசரி பார்க்க முடியும். நமக்கும் ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.